கல்யாணம் ஆகி 2 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் டைவர்ஸ் வேணும்னு பெத்த அப்பா முன்னாடியே வந்து உட்காந்துருக்கியே, எதுக்கு?
நீங்கன்னா ஃபீஸ் கேட்க மாட்டீங்க.
அது இல்ல, எதுக்கு டைவர்ஸ் கேட்கிற?
எனக்கு ஜிம்முக்கு போற மாப்பிள்ளை வேண்டாம்ப்பா.
அரஞ்சனா மாப்பிள்ளை நல்லா சம்பாதிக்கிற ஆளாவும் இருக்கணும்னா, ஃபிட்னஸாவும் இருக்கணும்னா, அதனால இந்த மாப்பிள்ளைய பிடிச்ச. இவன் ரொம்ப தங்கமான வண்டி.
அவர் என்ன வலுக்கட்டாயமா?
புரியுது புரியுது, நீ எதுவும் சொல்ல வேண்டாம்.
அது இல்லப்பா, அவர் என்ன வலுக்கட்டாயமா ஹெல்த்தியா சாப்பிட சொல்றாரு.
என்னது?
நல்லா சம்பாதிக்கிற மாப்பிள்ளையா தான் நீங்க பிடிச்சிருக்கீங்க. ஆனா சம்பாதிக்கிறதெல்லாம் வீட்டுல கொடுக்கணும்லப்பா.
அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு நினைச்சனேம்மா நானு.
கெட்ட பழக்கம் இருந்திருந்தா கூட பரவாயில்ல போலையேப்பா.
என்னம்மா சொல்ற?
உன்னோட சிக்ஸ் பேக்கை பார்த்து நான் ஏமாந்துட்டேன். ஆனா உன்னோட சேலரி பேக் இவ்வளோ கம்மியா இருக்குன்னு தெரியாமே நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்டா. உனக்கு 20,000 தான் சம்பளமாடா?
யார் சொன்னா? எனக்கு 70,000 சம்பளம்.
70,000? ஆனா நீ 20,000 தானடா கொடுத்த. அப்ப அந்த 50,000 என்னடா பண்ண?
Protein, creatine, fish oil, caffeine.
இதெல்லாம் என்னது? மேக்கப் ப்ராடக்ட்ஸா?
மேக்கப் ப்ராடக்ட்ஸா? Gym products. இது இல்லாமல் எப்படி ஒர்க் அவுட் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாமல் பாதாம், பிஸ்தா, வால்நட், சப்ஜா சீட்ஸ், பூசணி விதை, இந்த மாதிரி 1 kg வாங்கி வீட்டுக்குள்ள பதுக்கி வச்சிருக்கேன்.
பதுக்கி வச்சிருக்கியா? இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லையடா. இதெல்லாம் எங்க வச்சிருக்க?
சொன்னா நீ தின்னு விடுவ, நான் சொல்ல மாட்டேனே.
விடுமா, மாப்பிள்ளை அவரோட ஹெல்த்துக்காக தானே இவ்வளவு செலவு பண்றாரு. பண்ணா பண்ணிட்டு போட்டும், வேற எந்த பிரச்சனையும் இல்லையே.
இல்லப்பா, அவர் என்ன வேணும்னே பழி வாங்குறாருப்பா. நான் என்ன சமைச்சு கொடுத்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே.
உன் சமையல்ல குறை சொல்றானா? என்ன குறை சொன்னா?
இன்னைக்கு உங்களுக்காக நான் என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்களா? சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, அவியல், பொரியல், அப்பளம், இளநீர் பாயாசம், பால் பாயாசம். சாப்பிட்றீங்களா?
அது எங்கடி?
எது?
அது எங்கடி?
எதுங்க?
புரோட்டீன் எங்கடி?
புரோட்டீனா?
நான் உன்னை உண்டாக்கலான்னு பார்த்தா நீ என்னை குண்டாக்க பாக்குறியா? நீயும் எங்க அம்மாவும் பிளான் பண்ணி என்னை சீட் பண்ணலாம். ஆனா நான் என்னைக்கும் என் டயட் பிளானை சீட் பண்ண மாட்டேன்டி.
மாப்பிள்ளை உன் கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றதே இல்லையாவா?
எங்கப்பா, அவர் வீட்டில் இருக்கிற நேரத்தை விட ஜிம்ல தான்ப்பா அதிகமாக இருக்கிறாரு. அதனால தான்ப்பா நானும் அதே ஜிம்லேயே ஜாயின் பண்ணிட்டேன்.
நீ ஏம்மா அங்க ஜாயின் பண்ண?
பின்ன என்னப்பா, வீட்டில் தான் அவர் கூட சந்தோஷமா வாழ முடியல, ஜிம்லையாவது அவர் கூட நான் சந்தோஷமா இருக்கிறேன்.
என் பொண்ணோட நிலைமை இப்படி ஆகும்னு நினைச்சு பார்க்கவே இல்லையேம்மா நானு.
இப்போப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அங்கே கூட அவரோட இம்சை என்னால் தாங்க முடியலப்பா.
நம்ம டயத்துக்கு சாப்பிடாதனால தான் எத்தனையோ பிரச்சனைகள் வருது. உதாரணத்துக்கு இரவு உணவு 6லேருந்து 7:30க்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடணும், மேக்ஸிமம் 8 மணி. அப்படின்னா தான் அடுத்த 2 மணி நேரத்தில் நம்ம சாப்பிட்டதெல்லாம் டைஜஷன் ஆகும். லேட் நைட் சாப்பிட்றதுனால தான் எத்தனையோ பிரச்சனைகள் வருது. கரெக்ட் தானே சார்? பிரேக்ஃபாஸ்ட் நம்ம ஸ்கிப் பண்ணிடவே கூடாது. ஏன்னா ஒரு நாளைக்கு தேவைப்படுற மொத்த எனர்ஜியுமே நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் தான் கிடைக்குது. காலைல ராஜா மாதிரி சாப்பிட்ணும். கரெக்ட் தானே சார்?
கரெக்டு தான்ப்பா. இப்படி ஒரு ஆளை கூட வச்சுட்டு நீங்க ஏமா சாப்பிடாமே இருக்கிறீங்க? சார், நம்ம என்ன சார் பண்ண முடியும்? மேக்ஸ் டீச்சர் பையன் பிடி பீரியட்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி ஃபிட் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கிற எனக்கு ஒரு அன்ஹெல்த்தியான ஒய்ஃப் சார். நம்ம வாழைப்பழத்தை உரிச்சு வாயில வைக்க தான் முடியும். இவங்க வாயை திறந்தாதானே அதை சாப்பிட முடியும். கரெக்டு தான்ப்பா. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் எல்லா ஒய்ஃபும் கிடைச்சா நல்லா இருக்கும்.
நோ சார், அது மட்டும் வேண்டாம்.
காலையில கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு ரன்னிங் போங்க. ஏன்னா அது ஹார்ட்டுக்கு நல்லது. ஹார்ட்டுக்கு மட்டும் நல்லது இல்ல, அது லங்ஸுக்கும் நல்லது. நான் ஏன் உங்களுக்கு காலைல சீக்கிரம் எந்திரிக்க சொல்றேன்னா, காலையில தான் ஃப்ரெஷ்ஷான ஏரும் கிடைக்கும். அதனால ஒரு 5:30 இருந்து ஒரு 6 மணிக்குள்ள எந்திரிடி. இவன் எந்திரிக்கிறதுக்கே 9ல இருந்து 10 மணி ஆகுது சார். காலையில எந்திரிக்க முடியலன்னா பிரச்சனை இல்லை, சாயங்காலமாவது ஒரு சின்ன வாக்கிங்காவது போயிட்டு வந்துடணும். அதுவும் ஸ்லோ வாக்கிங் இருக்கக்கூடாது, ஸ்பீடாக தான் நடக்கணும். நல்ல கையை காலை ஆட்டி ஸ்பீடாக தான் நடக்கணும். தம்பி, நீங்க டாக்டரா?
டாக்டராக தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
வாட்?
பின்ன என்ன சார், ஒரு நாளைக்கு 40லேருந்து 50 டாக்டர்ஸ் பேசுகிற வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாதுன்னு டார்ச்சர் பண்ணுறான் சார். நீங்கள் போகும்போது உங்கள் டாக்டர் கோட்டை கையோடு எடுத்துகிட்டு போயிருங்க. இல்லை அதை இவன் எடுத்து போட்டுக்கிட்டு இன்னைக்கு டெம்பரவரி டாக்டராக உங்கள் ஹாஸ்பிட்டல் பூரா சுத்த போகிறான்.
ஏய் வாய முர்ரி. டெய்லி உங்க சாப்பாட்டுல நீங்க புரோட்டீன் சேர்த்துக்கிடணும். இப்போ உங்களுக்கு புரியாது, 40-50 வயசுல தான் புரியும். கரெக்டு தானே சார்? கரெக்டு தான். இப்போ ஜிம்முக்கு போறவங்கலாம் நீங்க பார்த்துருப்பீங்க, அவங்க அளவுக்கு சாப்பிடவே வேண்டாம் சார். இப்போ நானும் ஜிம்முக்குலாம் போறேன் சார். பர் கிலோவுக்கு 2 கிராம் புரோட்டீன் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போனா நான் ஒரு 80 கிலோ இருக்கேன்னு வச்சுக்கோங்க, 160 கிராம் புரோட்டீன் சாப்பிடணும். ஆனால் நீ அவ்வளோ சாப்பிட வேண்டாம், அதுக்கு பாதியாவது சாப்பிடலாம்ல. நீங்க வெஜிடேரியன் வச்சுக்கோங்க, இந்த பயிர் வகைகள்லாம் சாப்பிடுங்க. நான் வெஜிடேரியனா இருந்தா முட்டை, சிக்கன் இந்த மாதிரியா சாப்பிடணும் சார். எங்க சார் இவ சாப்பிட்றா? வாரத்துக்கு 7 நாள் விரதமா இருக்கா சார். யோ, நீ வாய மூடியா. ஏமா, உன் புருஷனுக்கு தான் இவ்வளவு தெரிஞ்சிருக்குல, அப்ப ஏமா ஏன்ட்ட கன்சல்ட் பண்ண வந்தீங்க? நீங்க ரெண்டு பேருமே கன்சல்ட் பண்ணிட்டு போக வேண்டியதானே? சார், இதை தான் சார் நான் வீட்லயும் சொல்றேன். ஒவ்வொரு வாட்டி சொல்லும் போது நீ என்ன டாக்டரா அப்படின்னு கேட்கறா. அதனால தான் ஒரு நிஜ டாக்டர் முன்னாடியே உட்கார வச்சேன். இப்போ நான் சொல்றதெல்லாம் அவன் நம்புவாளா? ஓ, நீ இத்தனை நாள் சொன்னதுலாம் சத்தியம்னு ப்ரூவ் பண்ணதான் நான் இங்க உட்காந்துருக்கேனா? ஆமா சார். யோ, எந்திரிச்சு போங்கயா, வெளியே போமா, போமா எந்திரிச்சு.
ஏமா ஏமா மாப்பிள்ளை உன் நல்லதுக்காக தானம்மா சொல்றாரு.
இதில் என்னப்பா நல்லது இருக்கு? நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ பிரியாணி சாப்பிட்டீங்க?
நேத்துதான்.
நான் லாஸ்ட்டாக பிரியாணி சாப்பிட்டதே என் கல்யாணத்தப்ப தான்ப்பா. 2 மாதம் ஆயிடுச்சுப்பா.
ஏமா அதுக்கப்புறம் வாங்கி சாப்பிட வேண்டியதானே?
எங்கப்பா சாப்பிட விடுறாரு உங்கள் மாப்பிள்ள?
ஓய், என்ன பிரியாணி ஸ்மெல் வருது? நீ சமைச்சியா?
இல்லைங்க.
அப்ப ஹோட்டல் ஆர்டர் பண்ணியா?
ஐயோ இல்லைங்க.
அப்ப எப்படி ஸ்மெல் வருது?
ஒருவேளை பக்கத்து வீட்ல இருந்து வருதோ?
ஓ, பக்கத்து வீட்டுக்காரனை பாவம் நினைச்சு தப்பா போச்சு. ஏன் தவத்தையே கலைக்க பாக்குறானா? இந்த வரண்டா.
ஏம்மா நீ பிரியாணி சாப்பிட்டா மாப்பிள்ளைக்கு என்னம்மா?
ஐயோப்பா, அவர் டயட்ல இருக்காராம்ப்பா. நான் சாப்பிட்றத பார்த்து அவருக்கும் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை வந்தா அவர் டயட்டை சீட் பண்ண மாதிரி ஆயிடுமா? எப்படியாவது எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்கப்பா.
இந்த பிரியாணி விஷயத்துக்குலாம் டைவர்ஸ் வாங்கி கொடுக்க முடியாது. வேணா உன் மாப்பிள்ளைக்கு தெரியாம ஒரு பிரியாணி வாங்கி தரேன், சாப்பிட்டு கிளம்பு.
ஐயோ அப்பா, என்னப்பா?
புரியாம பேசாதம்மா. இப்ப நான் உனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னே வச்சுக்கோ, உனக்கு அடுத்து வரப்போற மாப்பிள்ளை ஒரு குடிகாரனா இருந்தா என்ன பண்ணுவ?
குடிகாரனோட இம்சை நைட்டு மட்டும்தான்ப்பா. ஆனா உங்க ஜிம்முக்கு போற மாப்பிள்ளையோட இம்சை ஒரு நாள் பூரா இருக்குதுப்பா.
வாய மூடு. தங்க செயின் வேண்டாம், கவரிங் செயின் தான் வேணும்னு அடம்பிடிக்கிற ஒரு அடிமுட்டால இப்பதான் நான் பாக்குறேன். ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அந்த வாழ்க்கையை வாழ தெரியாத ஒரு முட்டாள்.
அதெல்லாம் இல்லப்பா.
மாப்பிள்ளை உன் மேல எவ்வளவு உயிரா இருக்காரு தெரியுமா? மா, உங்க அம்மா வெஜிடேரியன், நான் நான் வெஜிடேரியன். எனக்கு பிடிக்குங்கிற ஒரே காரணத்துக்காக உங்க அம்மா எனக்காக நான்வெஜ் சமைச்சு கொடுப்பா. அவளுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்குங்கிற ஒரே காரணத்தினால அவ எனக்காக சமைச்சு கொடுத்தா. ஆனா நான் அவளுக்காக வெஜிடேரியனாவே மாறிட்டேன். ஆனா உங்க அம்மா ஒரு நாள் கூட நீங்க வெஜிடேரியனா தான் மாறணும்னு என்கிட்ட கேட்டதும் இல்லை, நான் நீ நான்வெஜ் தான் சமைக்கணும்னு அவன்கிட்ட சொன்னதும் இல்லை. நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்மளோட பழக்க வழக்கத்தை சில விஷயங்களில் மாத்துறதுல எந்த தப்புமே இல்லைம்மா. நீ அன்ஹெல்தி ஃபுட்டும் ஃபாஸ்ட் ஃபுட்டாகவே சாப்பிட்டு வளர்ந்துட்ட. மாப்பிள்ளை ஹெல்த்தியான ஃபுட்டு உன்னை சாப்பிட சொல்றாரு, அவருக்காக நீ மாறினா தான் என்ன?
நீங்க சொல்றது கரெக்ட் தான். உங்க மாப்பிள்ளை எனக்காக மாறினா எந்த தப்பும் இல்லைன்னு.
நீ திருந்தவே மாட்ட.
எங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆங்க, வாங்க ஹாஸ்பிட்டல் போவோம்.
இந்த நேரத்துலயா? சரி, இப்போ நீ ஹாஸ்பிட்டல் போ, நான் அப்படியே ஜிம்முக்கு போயிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன்.
எங்க அப்பாவை ஐசியூல சேர்த்துருக்காங்கங்க. இந்த நேரத்துல ஜிம்முக்கு போறேன்னு சொல்றீங்களே.
அதான் இப்போ நீ ஹாஸ்பிட்டல் போ, அங்கே என்ன நிலவரம்னு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணு. நான் அப்படியே ஜிம்முக்கு போயிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன்.
எங்க அப்பா கடைசியா உங்களை ஒரு முறை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. இந்த நேரத்துல ஜிம்முக்கு போறேன்னு சொல்றீங்களே.
ஆ சரி வா போவோம். நான் உன்னை அப்படியே ஹாஸ்பிட்டல் இறக்கி விட்டுட்டு நான் அப்படியே ஜிம்முக்கு போயிட்டு 5 நிமிஷத்தில் ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன்.
பாத்தீங்களாப்பா, கடைசி நேரத்துலயும் உங்களை பார்க்க விரும்பாத ஒரு ஆளைத்தான் நீங்க நல்லவர்னு சொல்றீங்களா?
எனக்கு ஆக்சிடென்ட் தான், பெரிய காயம்லாம் இல்லை, சின்ன காயம்தான். 2 நாளில் நானே வேலைக்கு போயிட்டேன். ஆனால் அப்பா கடைசியாக பார்க்க ஆசைப்படுறான்னு சொன்னியே, அது அப்பா ஆசைப்படுறதா இல்லை அப்பாவை கடைசியாக பார்க்கணும்னு நீ ஆசைப்படுறியா?
இல்லப்பா, அப்படி சொன்னாதானே அவர் வருவாரு.
அதனால அப்பாவை ஐசியூவில் சேர்த்துட்டேன், அப்படிதானே?
ஏங்க எங்க இருக்கீங்க? ஃப்ரீயா இருக்கீங்களா?
நான் ஜிம்மில் இருக்கேன்.
அப்ப ஃப்ரீயா தான் இருப்பீங்க. வரும்போது 2 கப் மாவு வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி வை.
இன்னும் ஜிம்மில் தான் இருக்கீங்களா?
ஆமாம்.
சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க மாவு. நீங்கள் வாங்கிட்டு வந்தால் தான் நாங்கள் வீட்டில் தோசை சுட்டு சாப்பிட முடியும்.
சரி வை.
ஏங்க மாவு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஏய், நான் என்ன ஜிம்மில் தாண்டி இருக்கேன்.
ஏங்க கல் காயுதுங்க.
கல்லு காயுதா? நீ என்ன ஜிம்முக்கு வரும்போது தான் காய்கறி வாங்கணுங்க, பழம் வாங்கணுங்க, மாவு வாங்கணுங்க, அரிசி வாங்கணுங்க. ஏய், நான் ஜிம்முக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேனா இல்லை சூப்பர் மார்க்கெட் போறேன்னு சொல்லிட்டு வந்தேனா?
மேரேஜ் ஃபங்க்ஷன் போகணும், போய் கிஃப்ட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டேன். இன்னமும் வாங்காமல் உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஏய், வாங்கிட்டு வந்துட்டேன்டி.
நல்ல பெரிய வால் கிளாக்கா தானே வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
வால் கிளாக்கா? ஏய், இந்த wall clock, photo frame, cup and saucer இதெல்லாம் கொடுக்குறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கடி.
அப்போ என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்தீங்க?
நிறைய கிலோ கணக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது கிலோ கணக்காக வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
1 கிலோ பாதாம், 1 கிலோ முந்திரி, 1 கிலோ பிஸ்தா, 1 கிலோ வால்நட்னு மொத்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்போ இதைத்தான் எனக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறோமா?
கல்யாண மாப்பிள்ளைய வாழ்க வளமுடன் வாழ்த்தினா மட்டும் போதாது, அவங்க நல்லபடியாக வாழ நல்ல ஆரோக்கியமான உணவெல்லாம் பரிசாக கொடுக்குறோண்டி. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை இன்னைக்கு ஒரு பெரிய போர்க்களத்தையே சந்திக்க போறாரு. அந்த போர்க்களத்துக்கு நம்மளால முடிஞ்ச ஆயுதங்கள்லாம் சப்ளை பண்ணுவோன்ற என்னன்ற.
இன்னைக்கு உங்களால என் மானமே போகுது.
ஏய், இதுல மானம் போறதுக்கு ரெடி இருக்கு. என் கல்யாணத்துல இந்த மாதிரி கிஃப்ட்லாம் எவனுமே கொடுக்கலடி. ஏய்
டேய், இன்னைக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்குல்ல?
ஆமா, இன்னைக்கு ரொம்ப ஹாட்டா இருக்குற.
டேய், நான் வெயில சொல்கிறேன்டா.
ஆமா ஆமாம்மா, இன்னைக்கு ரொம்ப ஹாட்டா இருக்குல்ல.
எனக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தரியா?
ஆ நே, ஒரு இளநீ வெட்டுங்க.
இளநியா? டேய், நான் கூல்ட்ரிங்க்ஸ் கேட்டேன்டா.
இதுவும் கூல்ட்ரிங்க்ஸ் தானே?
டேய், என்னடா விளையாடுற?
ஏய், நீ சொல்கிற கூல்ட்ரிங்க்ஸ் தான் வெளியே கூலிங்காக தான் இருக்கும், ஆனால் பாடியை கூலிங்காகுமானா அது டவுட்டு தான். நான் சொல்கிற கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வெளியே கூலிங்காக இருக்காது, ஆனால் பாடியை கண்டிப்பாக கூலிங்காகும். வாங்கி குடி.
டேய், எனக்கு இளநீ பிடிக்காதுடா.
அப்போ கரும்பு ஜூஸ்?
எனக்கு கரும்பு ஜூஸும் பிடிக்காது.
அப்போ மோர்?
டேய், எனக்கு மோரும் பிடிக்காதுடா.
அப்போ பதினி நொங்கு?
டேய், வேற ஆப்ஷனே இல்லையா?
No option, choose the best answer.
எங்க ஜென்ரேஷன்ல டைவர்ஸ் பண்றவங்களோட எண்ணிக்கை ஏன் அவ்வளவு கம்மியா இருந்ததுன்னா, எனக்கு வாச்சவன் இவன் தான், எனக்கு வாச்சவன் இவன் தான் அப்படிங்கிற கட்டாயத்தின் பேர்ல வாழ ஆரம்பிக்கிறவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என் புருஷன் எனக்கு மட்டும்தான், என் பொண்டாட்டி எனக்கு மட்டும்தான்னு அந்யோன்யமா வாழ ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். ஆனா இந்த ஜென்ரேஷன்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்தாலும் டைவர்ஸ்ன்னு வந்து நின்றுறீங்க. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு நடுவில் சண்டை வரணும். அப்படி வந்தா தான் ஹஸ்பண்டுக்கு என்ன பிடிக்கும் ஒய்ஃபுக்கு தெரியும், ஒய்ஃபுக்கு என்ன பிடிக்கணும் ஹஸ்பண்டுக்கு தெரியும். இப்போ உனக்கும் உன் புருஷனுக்கு நடுவில் சண்டை வந்தா தான் உனக்கு என்ன பிடிக்கணும் உன் புருஷனுக்கு தெரியும், உன் புருஷனுக்கு என்ன பிடிக்காதுங்கிறது உனக்கும் தெரியும்.
அப்பா, எதுக்குப்பா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு டைவர்ஸ் வாங்கி தர முடியுமா முடியாதா?
அப்போ உனக்கு நான் டைவர்ஸ் வாங்கி தந்தாகணும்.
ஆமா, வேற வழியே இல்லை.
வேற வழியே இல்லை.
சரி,
உன் கல்யாணத்துக்கு நான் 2 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். அந்த 2 லட்சத்துக்காக உன் புருஷன் கூட நீ 2 வருஷமாவது வாழ்ந்தாகணும். ஆனா நீ 2 மாசம் மட்டும்தான் வாழ்ந்திருக்க. ஸோ நீ 2 வருஷம் வாழ்ந்ததுக்கு அப்புறம் நான் உனக்கு டைவர்ஸ் வாங்கி தரேன்.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமா.
இதுதான் உங்க முடிவா?
என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ, போ.
பண்ணதான்ப்பா போறேன், நான் பண்ணதான் போறேன். நீங்க இல்லைன்னா என்ன, ஒரு நல்ல லாயரா பார்த்து நான் எனக்கு டைவர்ஸ் வாங்கி தீருவேன்.
ஓ, நல்ல லாயரா?
நீங்களும் நல்ல லாயர் தான்ப்பா.
தேவையில்லம்மா, நீ ஓ முடிவை சொல்லிட்ட, நான் ஏன் முடிவை சொல்றேன். நீ உன் இஷ்டப்படியே ஒரு நல்ல லாயரா பார்த்து டைவர்ஸ் வாங்குற ஏற்பாடு பண்ணு. ஆனா நான் உனக்கு எதிராக என் மாப்பிள்ளைக்கு ஆதரவா இந்த கேஸ்ல நான் ஆஜராவேமா.